மனதில் நின்ற மத்தேயு இயேசுவின் சீடர்களில் பெருமைக்குரியவர். வரி வசூலிக்கும் தொழிலை செய்து வந்ததால் அவருக்கு பல்வேறு விதமான பல்வேறு கலாச்சார பின்னணியில் வாழ்ந்த மக்களோடு பரிச்சயம் இருந்தது. அதுவே பல மொழிகளில் மத்தேயு அறிவு கொள்ளவும் துணை நின்றது. மொழியறிவு நன்றாக இருந்ததால் மத்தேயுவுக்கு அது இறைப்பணி ஆற்றுவதில் பெரும் பங்காற்றியது. எபிரேயம், கிரேக்கம், அராமிக் போன்ற மொழிகளில் அவருக்கு நல்ல புலமை இருந்தது. மத்தேயு தன்னுடைய பணியை முதலில் இயேசு பணி செய்த இடங்களிலேயே தொடர்ந்து செய்து வந்தார். அவருடைய ஆழ்ந்த சட்ட அறிவு இருந்தது. யூதர்களின் முன்னோர்கள் பற்றியும் பழைய தீர்க்க தரிசனங்கள் பற்றியும் நன்றாக அறிந்து வைத்திருந்ததால் அவர் இயேசுவின் வரவை தீர்க்க தரிசனங்களின் நிறைவேறல் என்னும் அடிப்படையிலேயே போதித்து வந்தார். சுமார் 15 ஆண்டுகள் அவர் யூதர்களிடையே பணியாற்றினார். பாரசீகத்திலும் எத்தியோப்பியா பகுதிகளிலும் அவர் தன்னுடைய இரண்டாவது கட்ட பணியை ஆரம்பித்தார். அங்கும் கிறிஸ்தவ மதத்தை பல்வேறு இடர்களுக்கு இடையே நடத்திய மத்தேயு பின் எகிப்துக்கு பயணமானார். எகிப்து நாட்டில் இறைப்பணி செய்து கொண்டிருந்த போது எகிப்து மன்னனின் மகன் இறந்து போனான். மத்தேயுவின் பெயர் நாடெங்கும் பரவுவதற்கு அது ஒரு காரணமானது. மத்தேயு அரசனின் மாளிகைக்கு சென்று எகிப்து மன்னனுடைய மகனை தொட்டு உயிர்ப்பித்தார். நாடு முழுவதும் அந்த செய்தி பரவியது. பலர் மத்தேயுவை நம்ப ஆரம்பித்தார்கள். அரசவையில் இபிஜெனியா என்ற ஒரு இளவரசி இருந்தாள். அவளுக்கு தொழுநோய். தொழு நோயாளிகள் ஆண்டவனின் சாபம் பெற்றவர்கள் என்று கருதப்பட்ட காலம் அது. இளவரசியும் ஒதுக்கி வைக்கப்பட்டாள். இயேசு பல தொழு நோயாளிகளை குணப்படுத்தியதை பார்த்திருந்த மத்தேயு இளவரசியின் தொழுநோயையும் குணப்படுத்த வேண்டும் என்று முடிவெடுத்து அரசவைக்கு சென்றார். மத்தேயுவை யாரும் நம்பவில்லை. மத்தேயு கவலைப்படவில்லை. நேராக இளவரசியிடம் சென்றார். இயேசுவின் பெயரால் நலம் பெறு என்றார். அவள் நலம் பெற்றாள். மத்தேயு சுமார் 23 ஆண்டுகள் எகிப்திலும் எத்தியோப்பியாவிலும் பணிபுரிந்தார். அதன் பின் கிபி 90ஆம் ஆண்டு ஆட்சி செய்து கொண்டிருந்த தொமித்தியன் மத்தேயுவின் பணிகளை பார்த்து எரிச்சல் அடைந்தான். மத்தேயுவை இனிமேலும் வளரவிடக் கூடாது என்று முடிவெடுத்து அவனுக்கு மரண தண்டனை விதித்தான். அவரை நிற்க வைத்து படைவீரர்களை வைத்து ஈட்டியால் குத்த செய்தான் மன்னன். மத்தேயு உடலை ஈட்டிகள் துளைத்தன. இரத்த வெள்ளத்தில் மிதந்த மத்தேயு இயேசுவின் பெயரை உச்சரித்துக் கொண்டே இறந்தார்.
பல சீடர்களோடு ஒப்பிடுகையில் மத்தேயு நீண்ட நாட்கள் கிறிஸ்தவ மதத்தை பரப்பினார். வரி வசூலிக்கும் இழிவென்று கருதப்பட்ட தொழிலை செய்த மத்தேயு கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிளின் புதிய ஏற்பாட்டு நூல்களில் இடம்பெற்றுள்ள முதல் நூலை எழுதியவர் என்னும் புகழ் பெற்றவர்.